பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படுறீங்களா? வருமானத்தை நினைச்சு வருத்தப்படுறீங்களா? எதிர்கால வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்படுறீங்களா? நான் தெளிவா அன்னைக்கு சொல்றேன், கவலைப்படாத, ஜெபம் பண்ணு. உங்களுக்கு குழந்தைய கொடுத்தது யாரு? ஆண்டவருக்கு தெரியாதா உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு? ஆண்டவருக்கு தெரியாதா உன் பிள்ளைக்கு பசிக்கும்னு? ஆண்டவருக்கு தெரியாதா உன் பிள்ளைக்கு பீஸ் கட்டணும்னு? உனக்கு அவர் தானே கொடுத்தார், அவர் தானே உனக்கு பிள்ளையை கொடுத்தார். அவருக்கு தெரியாதா உன் பிள்ளைக்கு பீஸ் கட்டு கொடுக்கணும்னு? அவருக்கு தெரியாதா உன் பிள்ளைக்கு வயசாச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு? அப்புறம் ஏன் நீ டென்ஷன் ஆகுற? அற்புதமா நடக்கும், நீ வருத்தப்படாத. பக்கத்துல முகம் பார்த்து கைப்பிடி சொல்லுனே, நீ கவலைப்படாதனே, தெய்வம் பார்த்துக்குவார். நீ ஏன் கவலைப்படுறா? தந்தவர்க்க விட அம்மா உனக்கு சங்கடம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சில அம்மா இப்படித்தான், பிள்ளைக்கு இப்பதான் 2 வயசா இருக்கும், எப்படி கல்யாணம் பண்ணுவேன், கொன்னு விடுவேன். அல்லேலூயா. சும்மா.